ஈவேரா அவர்களுடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் பதிமூன்று அன்று நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் ஈவேரா அவர்களை இனி பெரியார் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இன்று வரைக்கும் அவர் பெரியார் என்றே அழைக்கப்படுகின்றார். ஈவேரா அவர்கள் பிறந்தது செப்டம்பர் பதினேழு. பெரியார் என்று அவர் அழைக்கப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது நவம்பர் பதிமூன்று. என்னுடைய கேள்வி என்னவென்றால், ஈவேரா அவர்களுடைய பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழா அல்லது நவம்பர் பதிமூன்றா? அவர் பிறந்தது செப்டம்பர் பதினேழாக இருக்கலாம். ஆனால் அவரை பெரியார் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது நவம்பர் பதிமூன்று. ஆகவே நவம்பர் பதிமூன்றாம் நாளைதான் அவருடைய பிறந்த நாளாக நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று கூறினால் அது எவ்வளவு பொருத்தமற்றதாக, அறிவுக்கு ஒப்பாததாக இருக்கும். அதே போன்று அறிவுக்கு ஒப்பாத ஒரு செயலைதான் தமிழ்நாடு தினத்திலும் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கப்படுகின்றது. மொழிவழி மாநிலங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தமிழுக்கென்று தனியாக ஒரு மாநிலம் சட்டப்பூர்வமாக உருவாக்கப்பட்டு அறிவிக்கப்பட்ட நாள் என்பது நவம்பர் ஒன்று. தமிழ்நாடு என்று அழைக்கப்பட வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நாள் ஜூலை பதினெட்டு. தமிழ்நாடு என்று பெயர் வைத்த நாளை தான் தமிழ்நாடு தினமாக கொண்டாட வேண்டும் என்றால் நீங்கள் பல நூறு ஆண்டுகள், சில ஆயிரம் ஆண்டுகள் பின்னால் செல்ல வேண்டும். தொல்காப்பியத்திற்கு முதல் உரை எழுதிய இளம்பூரணார் நும் நாடு யாதனின் தமிழ்நாடு என்றல் என்று கூறுகின்றார். அது பதினோராம் நூற்றாண்டு. அந்த நாளை உங்களால் தேடி கண்டுபிடித்து விட முடியுமா? தண்டமிழ் வேலி தமிழ்நாட்டகமெல்லாம் என்று கூறுகின்றது பரிபாடல். அது ஏழாம் நூற்றாண்டு. அந்த நாளை உங்களால் தேடி எடுத்து விட முடியுமா? சிலப்பதிகாரத்தில் எத்தனையோ இடத்தில் தமிழ்நாடு என்று வருகின்றது. தென் தமிழ்நாடு ஆளும் வேந்தர் செருவெட்டு புகன்றெழுந்து மின் தவழும் இமய நெற்றியில் விலங்கு விற்புலி கயல் பொறித்த நாள் என்று கூறுகின்றது சிலப்பதிகாரம். அது தமிழ்நாடு என்று சொன்ன நாளை உங்களால் கண்டுபிடித்து விட முடியுமா? தமிழர்களுக்கு யாரும் பெயர் சூட்ட முடியாது. ஏனென்றால் எம் மொழிக்கு என்ன வயது என்பதை எந்த அறிவியலாலும் இன்று வரை கண்டுபிடிக்க இயலவில்லை. நாங்கள் மொழிக்காக சங்கம் வைத்தவர்கள். எங்கள் மொழியில் இலக்கணங்கள், இலக்கியங்கள் தோன்றி நாங்கள் அவற்றையெல்லாம் அணுவணுவாக பிரித்து மேய்ந்து கொண்டிருந்த காலத்தில் இன்று பெருமொழிகள் என்று மார்தட்டி கொண்டிருக்கும் பல மொழிகளும் தோன்றவே இல்லை. எங்களுக்கு யாரும் பேர் வைக்க தேவையில்லை. தமிழா, இந்த அவலங்களுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? அடிப்படை வரலாற்று அறிவு கூட இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதுதான். அதனால்தான் யார் யாரோ வந்து நம்முடைய தகப்பன் பெயர் என்ன என்பதை நமக்கு சொல்லிக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். விழித்துக்கொள், இல்லை என்றால் உன் தகப்பனுடைய பெயர் இன்னதுதான் என்று தீர்மானம் நிறைவேற்றி விடுவார்கள். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, நவம்பர் ஒன்றுதான் நம்முடைய தமிழ்நாடு நாள். அதை நாம் கடைபிடிப்போம், அதை கொண்டாடுவோம், நம் பிள்ளைகளுக்கு கொண்டு சேர்ப்போம். தன் வரலாறு தெரியாத எந்த ஒரு சமூகமும் வளமான சமூகமாக உருவாகாது. தன் வரலாறு தெரியாத எந்த ஒரு சமூகமும் பிற்காலத்தில் நீண்டு நிலைத்து உயர்ந்து நிற்காது. தன்னையே யார் என்று தெரியாதவன் எப்படி இந்த சமூகத்தை காத்து நிற்பான்? எந்த ஒரு இனமும் தன்னுடைய வரலாற்றை அறியாமல் வாழ்ந்துவிடக் கூடாது, அல்லது யாரோ ஒருவன் அதை திரித்து கூறுவதற்கும் வழிவிட்டு விடக்கூடாது. ஒரு மொழியினுடைய பாதுகாப்பு என்பது அதன் பயன்பாட்டில் தான் இருக்கின்றது. ஒரு மொழியினுடைய வரலாறு என்பது நம் இளைய தலைமுறையினருக்கு சொல்லிக் கொடுப்பதிலும் அறிமுகப்படுத்துவதிலும் தான் இருக்கின்றது. சிந்திப்போம்.
மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்.